عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை இந்த தொடர் வகுப்பிலே நாம் படித்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா எந்த அர்த்தத்தில் இந்த வசனங்களை, இந்த குர்ஆனை இறக்கி வைத்தானோ அதே அர்த்தத்தில் சரியாக புரிந்து கொள்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சூரத்துல் பக்ராவினுடைய எண்பத்தி ஆறாவது வசனங்கள் வரைக்கும் நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பிலே எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா எண்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வலகத் ஆதைனா மூஸல் கிதாப வகஃபைனாஹு மின் பஅதிஹி பிர்ருசுல் وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. அதாவது எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வலகத ஆத்தைனா மூசல் கிதாப், நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் அத்தௌராத் என்கிற வேதமாகும். பெரும்பாலான தஃப்சீர் ஆசிரியர்களுடைய கருத்துப்படி இந்த தௌராத்தை அல்லாஹு தாலா ஒரே அடியாகவே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். குர்ஆனை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாகவே அது அருளப்பட்டது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது மொத்தமாக அருளப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த தௌராத் அல்லாஹுடைய கலாமாகும். இருந்தாலும் கூட யூதர்கள் பிறகு இந்த தௌராத்திலே திரிபுகளை ஏற்படுத்தினார்கள், மாற்றங்களை உண்டு பண்ணினார்கள். அல்லாஹினால் அருளப்பட்ட அதே முறையில் இன்று தௌராத் பாதுகாப்பாக இல்லை என்பதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது.
நாம் பொதுவாக எல்லா வேதங்களையும் ஈமான் கொள்வது நம்முடைய கடமையாகும். பேர் கூறப்பட்ட வேதங்கள், பேர் கூறப்படாத வேதங்கள் அனைத்தையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். குர்ஆனில் தௌராத், ஜபூர், இன்ஜீல் போன்ற வேதங்களுடைய பெயர்களும் சுஹ்ஃபு இப்ராஹிம், சுஹ்ஃபு மூசா என்கிற ஏடுகளுடைய பெயர்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது அல்லாமலும் பல வேதங்கள் அருளப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் ஈமான் கொள்ளுகிறோம். அதே நேரத்தில் அந்த வேதங்கள் எதற்குமே அதை பாதுகாக்கிற உத்தரவாதத்தை அல்லாஹ் வழங்கவில்லை என்பதும் அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அதனால்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ குர்ஆனை தவிர ஏனைய வேதங்கள் பாதுகாக்கப்படவில்லை என்கிற நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த திக்ர் என்கிற குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், அதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கிறார். இந்த வாக்குறுதி ஏனைய வேதங்களுக்கு தரப்படாததனால் அந்த வேதங்கள் திரிவுபடுத்தப்பட்டு மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக தெளிவான வெளிப்படையான விஷயமாகும். இப்போது வாழுகிற மக்கள், இப்போது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு வாழுகிற மக்கள், அவர்கள் உலகத்தில் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் அவர்கள் அல் குர்ஆனையும் சுன்னாவையுமே கடைபிடித்து வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌராத்திலிருந்து ஒரு வசனத்தை ஆதாரமாக ஒரு பிரச்சினைக்காக முன்வைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்கான மூசா ஹையன் லமா வசிஅஹு இல்லா அன் யத்தபிஅனி. இப்போது மூசா உயிரோடு இருந்தாலும், மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் அவர் நான் கொண்டு வந்ததை பின்பற்றுவதை தவிர வேறு வழி அவருக்கு கிடையாது என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக அழிவு நெருங்கும் போது பூமிக்கு வருவார்கள் என்பதும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அடிப்படையான உண்மையாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாலும் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அல் குர்ஆன் சுன்னாவை கொண்டு தீர்ப்பு வழங்குவார்களே தவிர அவர்கள் இஞ்சிலை கொண்டு தீர்ப்பு வழங்க மாட்டார்கள் என்பதை நாம் கன கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்தான் என்று இந்த வசனத்திலே சொல்லுகிறான். எனவே நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் என்கிற வேதம் கொடுக்கப்பட்டது என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். அதே நேரத்தில் அந்த வேதம் அருளப்பட்ட முறையில் இன்று பாதுகாப்பாக இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து பல தூதர்களை நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களை தூதராக அனுப்பி அவருக்கு தௌராத் என்கிற வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பிறகு பல தூதர்களை நாம் அனுப்பினோம் என்று சொல்கிறார். உண்மையிலே அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த தூதர்களில் இருபத்தி ஐந்து பேருடைய பெயர்கள் அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே நான் நினைக்கிறேன் ஒரு வசனத்தில் மட்டும் பதினெட்டு தூதர்களுடைய பெயர்கள் அல்லது நபிமார்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் யார் என்பதை பற்றி இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களும் அது போன்ற இன்னும் பல அறிஞர்களும் குறிப்பிடுகிற போது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு யூஷா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அதே போல அதாவது சாமுவேல் அல்லது ஷமுவேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி, அவருடைய பெயர் குர்ஆனில் வரவில்லை. அதே போல காலிப் என்பவர், யூஷா என்பவர், ஹுசை ஹுஸ்கைல் என்பவர் போன்ற பல நபிமார்கள் வந்ததாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் வந்தவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் தூதர்கள் வரவில்லை. அவர்களுக்கிடையில் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் இடைவெளி இருந்ததாக, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கும் இடையில் ஐநூறு வருட இடைவெளி இருந்ததாக ஹதீஸ்களிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு பல தூதர்கள் வந்ததாக குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், வ ஆதைனா ஈஸா இப்ன மர்யமல் பையினாத், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல அத்தாட்சிகளை நாம் கொடுத்தோம் என்று சொல்கிறார். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு பல தூதர்கள் வந்தார்கள் என்று பொதுவாக சொல்லிவிட்டு, குறிப்பாக அவர்களுக்கு அடுத்ததாக இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த செய்தியையும் அவர்களுக்கு அல்லாஹ் அத்தாட்சிகளை கொடுத்ததையும் அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த இடத்திலே ஈசபுனு மரியம், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். குர்ஆனிலே இருபத்தி ஐந்து நபிமார்கள் ரசூல்மார்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
அவர்களில் யாருமே தந்தையோடு இணைத்து அல்லது தாயோடு இணைத்து சொல்லப்படவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரும் குர்ஆனிலே வந்திருக்கிறது. வமா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் என்று. ஆனால் முஹம்மது இப்னு அப்துல்லா என்று எங்கும் வரவில்லை, அல்லது மூசா இப்னு இம்ரான் என்று எங்குமே வரவில்லை. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் தன்னுடைய தாயோடு சேர்த்து அல்லாஹு தஆலா பெயர் சொல்வதை குர்ஆனிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலே இந்த இடத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்த்து சொல்வதற்கு காரணம் யூதர்களுக்கு மறுப்பு சொல்வதற்காக என்று தஃப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய பரிசு, அதாவது அல்லாஹுடைய மகன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலர் இருந்திருக்கிறார்கள். அல்லது கிறிஸ்தவர்களில் ஒரு கூட்டம் அல்லாஹுடைய மகன் என்கிற நிலைப்பாட்டில் இருந்தார்கள். இந்த கருத்துக்களுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கும் முகமாக அல்லாஹு தஆலா இங்கே ஈசபுனு மரியம் என்று சொல்கிறார் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசப்படக்கூடிய தப்பான கருத்துக்களுக்கு மறுப்பாகவும் அவர்களுடைய சிறப்பையும் கண்ணியத்தையும் பறைசாட்டுவதற்காக வேண்டியும் அல்லாஹு தஆலா இங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மரியமை சேர்த்து சொல்லுகிறான் என்று தஃப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா இங்கே மரியம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டன என்று சொல்லுகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல் பையினாத், அதாவது வேறு வசனங்களில் ஆயாத் என்று வருகிறது. அப்ப தெளிவான அத்தாட்சிகள், தெளிவான அத்தாட்சிகள் என்று சொல்லும்போது தப்சீர் ஆசிரியர்கள் இரண்டு அத்தாட்சிகளை அடையாளப்படுத்துகிறார். முதலாவது அத்தாட்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வஹி, ஷரியத். இது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அத்தாட்சியாகும். அந்த வகையில் இஞ்சிலை அல்லாஹு தஆலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அது ஒரு அத்தாட்சியாகும். இது அல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மருத்துவம் மிக முக்கியத்துவமான ஒன்றாக மேலோங்கி காணப்பட்டது. பொதுவாக அல்லாஹு தஆலா ரசூல்மார்களுக்கு அத்தாட்சிகளை கொடுக்கிற போது அந்தந்த காலங்களில் என்னென்ன விஷயங்கள் மேலோங்கி காணப்பட்டதோ அது தொடர்பாகவும் அத்தாட்சிகளை கொடுப்பான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் சூனியம், சிஹர் என்பது மேலோங்கி காணப்பட்டது. எனவே அவர்களுக்கு கொடுத்த அத்தாட்சிகளில் அவர்கள் தடியை கீழே போட்ட போது அது பாம்பாக மாறியது. அதே போல அவர்களுடைய கையை அவர்களுடைய அக்குளில், அதாவது ஆம்பெற்றில் வைத்து எடுத்தால் அது பிரகாசமாக இருக்கும். இப்படியான சில அற்புதங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இலக்கியம் மேலோங்கி காணப்பட்டது, அறிவு வளர்ச்சி இருந்தது. எனவே அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய அத்தாட்சியாக, அற்புதமாக அல்குர்ஆன் அறிவியல் அற்புதமாகவும் இலக்கிய அற்புதமாகவும் அமைந்திருந்தது. இந்த தொடரிலேதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மருத்துவம் மேலோங்கி இருந்ததனால் அல்லாஹு தாலா மருத்துவம் சார்ந்த சில அற்புதங்களை அவர்களுக்கு கொடுத்தான். அதில் குறிப்பாக அவர்கள் குஷ்டரோகிகளை குணப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது இந்த ஸ்கின் டிசீஸ், உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த ஒயிட் பெச்சஸ் என்று சொல்வார்கள், வெண் குஷ்டம் போன்ற அந்த குஷ்ட ரோகிகளை அவர்கள் குணப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுபோல பறவை வடிவில் களிமண்ணை செய்வார்கள், அதில் ஊதுவார்கள், அது உயிர் பெற்று எழும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்படியான அத்தாட்சிகளையும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ஐயத்னாஹு பி ரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு அவருக்கு நாம் உதவி செய்தோம் என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லது அவரை பலப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரூஹுல் குதுஸ் என்பது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் பரிசுத்த ஆவி. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்பது பெரும்பாலான தப்சீராசிரியருடைய கருத்தாகும். ரூஹுல் குதுஸ் என்றால் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்று. இவ்வாறு அல்லாஹு தஆலா மூசா ஈசா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரை பற்றி சொல்லிவிட்டு சொல்லுகிறான். அஃப குல்லமா ஜாஅக்கும் ரசூலுன் பிமா லா தஹ்வா அன்ஃபுசுக்கும், உங்களிடம் உங்களுடைய மனம் விரும்பாதவற்றை தூதர் கொண்டு வருகிற போதெல்லாம், அதாவது அந்த மக்களுக்கு விருப்பமில்லாதவற்றை ஒரு தூதர் அவர்களிடம் கொண்டு வந்தால் அவர்கள் ஒன்றில் பெருமை அடிப்பார்கள். பெருமை அடித்து ஒன்றில் அவர்கள் அதை அந்த தூதரை பொய்ப்பிப்பார்கள் அல்லது அவரை கொலை செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ இது அல்லாஹு தாலா யூதர்களை பற்றி சொல்லக்கூடிய மெசேஜ் ஆகும். யூதர்களிடம் தூதர்கள் வந்தபோது, இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்த அந்த நபிமார் ரசூல்மார்களுடைய பட்டியலை இமாம் இப்னு கதீர் போன்றவர்கள் குறிப்பிடுகிற அடிப்படையில் நாம் பதிவு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் பல தூதர்கள் வந்தார்கள். இவர்களுடைய ஸ்டைல் என்னவென்றால், அந்த தூதர்களை பொய்ப்பிப்பார்கள் அல்லது அவர்களை கொலை செய்வார்கள். இப்போ இந்த அடிப்படையிலே தான் யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கொலை செய்வதற்காக சூனியம் செய்தார்கள் அவர்களுக்கு. அதே போல ஹைபரிலே வைத்து விஷம் கொடு விஷமூட்டப்பட்ட ஆட்டு கறியை, ஆட்டு இறைச்சியை அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை ஹதீஸ்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அப்போ யூதர்களுடைய ஒரு கெட்ட பண்புதான் நபிமார்களை பொய்ப்பிப்பது அல்லது நபிமார்களை கொலை செய்வது. எண்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வகஃபைனா வகாலு குலூபுனா குல்ஃப். அவர்கள் ரசூல்மார்கள் கொண்டு வந்து வஹியை சொல்லுகிற போது அதை உள்வாங்காமல் எங்களுடைய இதயங்களில் திரையிடப்பட்டு விட்டன என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் அந்த மெசேஜை ரிசீவ் பண்ணாமல் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வஹியை அந்த தூதர்கள் சொல்லுகிற போது அவற்றை உள்வாங்காமல் அவர்கள் ஒரு பெருமையோடு சொல்வார்கள், எங்களுடைய உள்ளங்களில் திரை போடப்பட்டிருக்கின்றன என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம். இல்லை, திரை போடப்படவில்லை, அவர்கள் நிராகரிப்பதனால் அல்லாஹுவையும் இந்த அல்லாஹுடைய வஹியை கொண்டு வரக்கூடிய தூதர்களையும் அவர்கள் நிராகரிப்பதனால் அல்லாஹ் அவர்களை லஅனத் செய்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இவர்கள் பெருமைக்கு எங்களுடைய உள்ளங்கள் திரை போடப்பட்டு விட்டன என்று சொன்னபோது அல்லாஹ் சொல்லுகிறான், திரை அல்ல, இது சாபம் என்று சொல்லுகிறான். உண்மையிலே ஒரு மனிதனுக்கு சத்தியம் கிடைக்காமல் போவது என்பது ஒரு வகையில் அல்லாஹுடைய சாபமாக அது அமைகிறது என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சத்தியத்தை அல்லாஹு தாலா நமக்கு சத்தியமாக காண்பித்து அதை பின்பற்றுகிற பாக்கியத்தை தர வேண்டும். உண்மையிலேயே சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது பெருமையாகும். இங்கே அல்லாஹு தாலா யூதர்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் பெருமை அடிக்கிறார்கள் என்று சொல்கிறார். இஸ்தக்பர்தும், பெருமைப்பட்டீர்கள் என்று சொல்கிறார். இந்த பெருமை வந்து சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக அமையும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமையை பற்றி கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இப்போ அந்த எச்சரிக்கைகளை கேட்டுக்கொண்டிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, ஒருவர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், தன்னுடைய செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார், இது பெருமையாகுமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கிப்ரு பத்ருல் ஹக்கி வ கம்துன் நாஸ். பெருமை என்பது சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் அடுத்த மனிதர்களை இழிவாக கருதுவதும் என்று சொன்னார்கள். இப்போ இந்த இடத்தில் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது பெருமை என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ கேட்க வேண்டும். சத்தியம் நம்மிடம் வரும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையும் பக்குவத்தையும் அல்லாஹ் தர வேண்டும். அல் குர்ஆன் சொல்லப்பட்டால், சஹீஹான ஹதீஸ்கள் நம்மில் நம்மிடத்தில் முன்வைக்கப்பட்டால், அதை சொல்லுகிறவர் முன்வைக்கிறவர் யாராக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நாம் அந்த ஆளை பார்த்து கொண்டு அந்த விஷயங்களை நிராகரிக்கிற நிலைக்கு போய்விடக்கூடாது. சொல்லப்படுவது குர்ஆனில் இருக்கிறதா, சொல்லப்படுவது ஹதீஸில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த விஷயத்தை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதை விடுத்து நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரக்கூடிய சத்தியத்தை ஊருக்காக, பேருக்காக, புகழுக்காக, உலகத்தில் உள்ள கௌரவத்திற்காக நாம் நிராகரிப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது பெருமைக்குரிய அடையாளமாகும். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய சாபத்தின் அடையாளமாக கூட அது இருக்கலாம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். இறுதியாக அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபகலீலம்மா யுமினூன், அவர்களில் சொற்பமானவர்கள்தான் ஈமான் கொள்ளுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல செய்திகளையும் அவர்களோடு தொடர்பான விஷயங்களையும் இடையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் சொல்லுகிறான். இவற்றில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நம்புவதோடு நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டிய விஷயங்களை நாம் எடுத்து நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.